Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை படைத்த இறைவனிடம் நாம் கேட்பதற்கு இடையில் உள்ளவர்கள் இடைத்தரகர்கள் எதற்கு? அல்லாஹுடைய மாதமான இந்த மாதத்திலே அல்லாஹுவை நேரடியாக நெருங்க வேண்டும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று வணக்கத்தையும் கலப்பற்றதாக்கி நேரடியாக உதவியையும் தேடி பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இடைத்தரகர்களை ஏற்படுத்தியதன் காரணத்தினால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபு தாலிப் உள்பட அவர்களுடைய குடும்பத்தவர்கள் உள்பட அவர்களுடைய குறைஷி குலத்தார்கள் பெரும்பாலானவர்கள் நிரந்தரமான நரகத்திற்கு அவர்கள் சென்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் அல்லாஹுக்கு இடையிலே தரகர்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். அப்படி தரகர்களை ஏற்படுத்தியதன் காரணத்தினால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு காபிர் என்ற பட்டத்தை சூட்டி அவர்களை நிரந்தர நரகத்துக்குரியவர்கள் என்று சொல்கிறார். அன்றியும் மறுமையில் அல்லாஹ் இவர்களை நோக்கி, நாம் உங்களை முதல் முறையாக படைத்தோமே, அதுபோன்று நீங்கள் எதுவும் இல்லாமல் தனியே எம்மிடம் வந்து விட்டீர்கள். இன்னும் நாம் உங்களுக்கு அளித்தவற்றை எல்லாம், சொத்து சுகங்களை எல்லாம் உங்கள் முதுகுகளுக்கு பின்னால் விட்டு விட்டீர்கள். எவர்களை நீங்கள் உங்களுடைய கூட்டாளிகள் என்றும் எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசுவார்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, உங்களுக்கு பரிந்து பேசுபவர் எவரும் இப்பொழுது இல்லையே. அவர்கள் எங்கே? அவர்களை நாம் இப்பொழுது காணவில்லையே. உங்களிடையே இருந்த தொடர்புகள் அறுந்துவிட்டது, உங்களுடைய நம்பிக்கைகள் எல்லாம் தவறிவிட்டன என்று அல்லாஹ் கூறுவார். அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள் மறுமையை நம்பிக்கை கொள்ளவில்லை. மரணத்திற்கு பிறகு திரும்ப எழுப்பப்படுவோம் என்பதை அவர்கள் நம்பவில்லை. நல்ர் பின் ஹாரித் என்பவன் சொல்கிறான், மறுமை என்று ஒன்று உண்டு என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் மறுமை என்று ஒன்று உண்டு என்றால் இந்த லாத்து உஸ்ஸாவெல்லாம் எனக்கு பரிந்துரை பேசி எனக்கு மன்னிப்பையும் ஈடேற்றத்தையும் பெற்றுத்தரும் என்றான். அவன் காரணமாகத்தான் இந்த வசனம் இறங்கியது. உங்களை ஆரம்பத்தில் படைத்தோமே, பூமியிலே வந்து நீங்கள் விழுந்தீர்களே, அப்பொழுது உங்களிடம் ஒன்றுமே இல்லை, பிறந்த மேனியாக பிறந்தீர்கள். இப்பொழுதும் நம்மளிடம் அப்படித்தான் வந்திருக்கின்றீர்கள். திரும்ப எப்படி உங்களை எழுப்பி கொண்டு வந்தோம் பார்த்தீர்களா? உங்களுக்காக வழங்கியதை எல்லாம் முதுகுக்கு பின்னால் விட்டு வந்தீர்கள். வாழும் வரை என்னுடையது என்னுடையது என்றீர்களே, எது உங்களுடையது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆதமுடைய மகன் என்னுடையது என்னுடையது என்கிறான். உண்டு கழித்தது உன்னுடையது, உடுத்து கிழித்தது உன்னுடையது, கொடுத்து சேமித்துக் கொண்டது உன்னுடையது. அல்லாஹ் தந்ததிலிருந்து தான தர்மங்களை அல்லாஹுக்காக இஹ்லாஸாக செய்து அந்த சேகரத்தை, அந்த சேமிப்பை சேமித்துக் கொண்டது உன்னுடையது. மற்றதை நீ பிறருக்காக விட்டு செல்கிறாய். ஆக அதுபோல் விட்டு சென்று இறைவனிடம் எந்த விதமான சால்ஜாபும் சொல்ல முடியாத நிலையிலே அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வை அவர்கள் நம்பவில்லையா? அல்லாஹ்வை நம்பினார்கள். எந்த அளவுக்கு நம்பினார்கள் என்று சொன்னால், வலஇன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த வஸக்கர லக்கும் ஸமஅ வல் அப்சார வஸக்கர லக்கும் ஷம்ஸ வல் வல் கமர லயகூலுன்ன அல்லாஹ் ஃபன்னா யுஃபகூன். மேலும் இறை தூதரே, நீர் அவர்களிடம் வானங்களையும் பூமியையும் படைத்து சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்தில் வசப்படுத்தியிருப்பவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்றே அவர்கள் நிச்சயமாக கூறுவார்கள். அவ்வாறாயின் அவர்கள் உண்மையை விட்டு எங்கே திருப்பப்படுகிறார்கள்? பிறகு ஏன் இடைத்தேர் தரகர்களை ஏற்படுத்துகிறார்கள்? ஏன் அவர்கள் மூலமாகத்தான் நெருங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்? இன்னும் அல்லாஹ் கேட்கின்றான், கேட்கச் சொல்லுகின்றான், வலஇன் சஅல்தஹும் மன் நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த மின் பஅதி மௌத்திஹா லயகூலுன்ன அல்லாஹ் குலில் ஹம்துலில்லாஹ் பல் அக்ஸருஹும் லா யஅகிலூன். இன்னும் அவர்களிடம் வானத்திலிருந்து நீரை இறக்கி பிறகு அதனை கொண்டு இப்பூமியை அது காய்ந்து இறந்தபின் உயிர்ப்பிப்பவன் யார் என்று அந்த மக்கத்து காபிர்களை நோக்கி கேட்பீரா கேட்பீரானால் அல்லாஹ் என்றே இவர்கள் திட்டமாக கூறுவார்கள். அதற்கு நீர் அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது என்று கூறுவீராக. எனினும் இவர்களில் பெரும்பாலோர் முட்டாள்களாக இருக்கிறார்கள், அறிந்துணராதவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக படைத்தவன், நம்மை கருவிலே வைத்து உருவாக்கியவன், நமக்கு வாழ்வாதாரங்களை வழங்கியவன், அங்க அவயங்களை பொருத்தியவன், நாம் பிறப்பதற்கு முன்பே நாம் சுவாசிப்பதற்கு காற்றை, திட உணவு திரவ உணவு எதுவென்றாலும் நீரை வானத்திலிருந்து இறக்கி வைக்கிறவன், அப்படிப்பட்டவனை விட்டுவிட்டு அவர்களால் முடியும், இவர்களால் முடியும், இவர்களால் முடியும் என்று அவர்களையும் இவர்களையும் எங்களுக்கு நீங்கள் பெற்றுத்தாருங்கள் அல்லது நீங்களே தாருங்கள் என்று கேட்கக்கூடிய விதத்திலே அது போன்ற ஒரு நிலையிலே நிலையிலே அவர்கள் இருக்கின்ற நிலையை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகின்றான். அலா லில்லாஹி தீனுல் காலிஸ் வல்லதீன இத்தகது மின் தூனிஹி அவ்லியா மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா இன்னல்லாஹ யஹ்குமு பைனஹும் ஃபீமா ஹும் ஃபீஹி யக்தலிஃபூன் இன்னல்லாஹ லா யஹ்தி மன் ஹுவ காதிபுன் கஃபார். அறிந்து கொள்ளுங்கள், கலங்கமற்ற கலப்படமற்ற மார்க்க வழிபாடு யாவும் அல்லாஹுக்கே உரியது. எவரையும் இடையிலே கொண்டு வராதீர்கள். இன்னும் அவனையன்றி பாதுகாப்பாளர்களை எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் யாரெல்லாம் பாதுகாப்பாளர்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஷேக் என்றும் அவுலியாக்கள் என்றும் பாபா என்றும், இன்னும் நம்ம கொஞ்சம் தாண்டி போனால் கடவுளின் அவதாரம் என்றும் கடவுளே அவர்தான் என்றும் எவ்வளவு பேர்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களே. அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், இந்த மக்கத்து காபிர்கள் என்ன சொன்னாங்க? இவங்க அல்லாஹ் இல்லை, இவர்கள் அல்லாஹ் இடத்திலே எங்களை நெருக்கி வைப்பார்கள், சமீபமாக கொண்டு செல்வார்கள். இன்னும் அவனையன்றி பாதுகாப்பாளர்களை எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் எங்களை அல்லாஹ்வின் அருகே சமீபமாக கொண்டு செல்வார் கொண்டு செல்வார்கள் என்பதற்காகவே அன்றி நாங்கள் அவர்களை வணங்கவில்லை என்கின்றனர். அவர்கள் எதிலே வேறுபட்டு கொண்டிருந்தார்களோ அதை பற்றி நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு இடையிலே தீர்ப்பளிப்பான். கற்பனை செய்யும் பொய்யனா கற்பனை செய்யக்கூடிய பொய்யனாக நிராகரித்துக் கொண்டிருப்பவனை நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். அப்படியானால் அல்லாஹுக்குத்தான் ஏன் அவனுக்கு அவனுக்குள்ள தன்மை யாருக்கு இருக்கிறது? அல்லாஹுக்குரிய தன்மை யாருக்காவது இருந்தால் அவர்களிடம் கேட்கலாம். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே சொல்லுங்கள் அல்லாஹு அவன் ஒருவனே. ஒன்றுக்கு மேற்பட்டவனா? இல்லையே, அவன் ஒருவன். ஹுவல் அவ்வலு, அவன் முதலானவன். ஹுவல் ஆஹிரு, அவன் முடிவானவன். வல்லாஹிரு, அவன் அந்தரங்கமானவன். வல் பாத்தின், அவன் பகிரங்கமானவன். குல்லு மன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். படைத்தவைகள் எல்லாம் படைத்தவனால் அழிக்கப்படும். படைத்தவனுடைய கண்ணியமிக்க திருமுகம் மட்டுமே எஞ்சி இருக்கும், மீண்டும் பிறகு எழுப்புவான். ஆக அப்படிப்பட்டவன் அல்லாஹ் ஸமத்.
அவன் எந்த விதமான தேவைகளும் அற்றவன். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. அவன் நித்திய ஜீவன் நிலையான அரசன். அவனுக்கு தூக்கம் கிடையாது, அவனுக்கு பசி கிடையாது, அவனுக்கு தாகம் கிடையாது, எந்த தேவையும் அவனுக்கு கிடையாது. அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன். லம் யலித், அவன் எவரையும் பெறவில்லை. வலம் யூலத், அவன் எவராலும் பெறப்படவில்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஒப்பாக மிக்காக நிகராக யாரும் இல்லை, எதுவும் இல்லை. இப்படித்தான் இருக்கிறார்களா கடவுள்களின் அவதாரங்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள்? அவர்களுக்கு பசி எடுப்பதில்லையா? அவர்கள் தாகத்தோடு வாழவில்லையா? அவர்கள் உறக்கம் கொள்ளவில்லையா? அவர்களை நோய் பீடிக்கவில்லையா? தன்னை கடவுள் என்று சொல்லி தன்னுடைய அடியார்களுக்கு அருள்பாலிப்பதாக சொல்லக்கூடியவர்கள் ஸ்ட்ரோக் பாதம் அடிச்சு போச்சு, வீல் சேர்ல கொண்டு வர வேண்டியதா இருக்கு கடவுளை, கடவுளின் அவதாரத்தை. மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டியது இருக்கிறது. அப்பொழுதும் கையும் காலும் சோர்ந்து போனது சோர்ந்து போனதுதான். மற்றவர்கள் துணை இல்லாமல் அவரால் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள முடியாது. அவருடைய அடியார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அவரை கடவுளாக எண்ணக்கூடியவர்கள் எல்லாம் சுயமாக தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். ஆனால் அவரால் தேவைகளை நிறைவேற்ற முடியவில்லை. அப்பொழுதாவது நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இவர் நம்மை விட பலவீனமானவராக இருக்கிறார், நோய் வாய்ப்பட்டவராக இருக்கிறார், இவர் எங்கே நம்முடைய நோயை தீர்க்க என்று கருதாமல் தொடர்ந்து அவரை கடவுளாகவே பாவிக்கக்கூடியவர்கள், மடமையிலே ஊறி திளைப்பவர்கள் ஏராளமான பேர்கள் இருக்கிறார். அறிவு கண்ணை மறைக்கிறதா? மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறான், அவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அப்படித்தான் இருக்கும். நன்றாக குர்ஆனை அறிந்து தெரிந்தால் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று போதிக்கக்கூடிய அந்த குர்ஆனை நீங்கள் எடுத்து படித்தால் தெரியும் உங்களுக்கு. அவன் சொல்கிறான், வலக்கத் ஹலக்னல் இன்சான வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸுஹு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத்.
மேலும் நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம், அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். யாராவது அறிய முடியுமா மனம் பேசுறத? மனதில் எண்ணக்கூடிய எண்ணங்களை எவராவது அறிய முடியுமா? படைத்தவன் சொல்கிறான், அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அன்றியும் அவன் பிடரியில் உள்ள உயிர் நரம்பை விட நாம் அவனுக்கு சமீபமாகவே இருக்கின்றோம். இவ்வளவு நெருக்கமாக சமீபமாக இருக்கக்கூடியவனை விட்டுவிட்டு அவரிடம் கேட்டு பெற்று தாருங்கள், நீங்களே தாருங்கள், நீங்கள் அல்லாஹுடைய அருளை பெற்றவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக துஆ செய்வார்கள், சிபாரிசு செய்வார்கள். எப்பொழுது? மறுமையிலே அல்லாஹுடைய அனுமதி கொண்டு ஷஃபாத் செய்யக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். அதுவும் நாம் பாங்கு சொல்லி முடித்தவுடன் இந்த துஆவை தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதில் வசீலா. சொர்க்க பதவிகளிலே ஒரே ஒருவருக்கு வசீலா என்ற உயர் பதவி கிடைக்கும். அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் பேராவல் கொள்கிறேன். அந்த பதவி எனக்கு கிடைப்பதற்காக பாங்கு முடிந்தவுடன் இந்த பாங்கு துவாவை ஓதுபவருக்கு அல்லாஹுடைய நாட்ட பிரகாரம் நான் ஷஃபா செய்வேன், சிபாரிசு செய்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இங்கே உலகத்திலே அவர்களுக்காகத்தான் நாம் துவா செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் பொருட்டால் தா என்று கேட்கவில்லையே, அல்லாஹ் கேட்க சொல்லவில்லையே. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ் இந்த நபியின் பேரில், இறை தூதரின் பேரில் அருள் அளிக்கின்றான். வானவர்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆகவே மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, இந்த இறை தூதருக்காக நீங்கள் பிரார்த்தியுங்கள். அல்லாஹ் எங்களுக்கும் அல்லாஹ் எங்கள் நபிக்கும் நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிந்திடு, பரக்கச் செய்திடு என்று அந்த இறை தூதருக்காக நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அவர்கள் பேரிலே சலாமும் கூறுங்கள், சலவாத்தும் கூறுங்கள் என்று. சலவாத்து என்பது அவர்களுக்காக நாம் கேட்கும் துவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் சொல்லி காட்டுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் கேட்டால், கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ் தூரமா இருக்கானா கிட்ட இருக்கானா, சத்தம் போட்டு கூப்பிடணுமா மெதுவாகவே கூப்பிடலாமா என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். இறை தூதர் அவர்களை எப்பொழுதும் அல்லாஹுக்கு இடையிலே கொண்டு வரவே இல்லை.
இறை தூதர் சொன்ன பிரகாரம் அவர்கள் வணக்க வழிபாடுகளை நிகழ்த்துவார்கள். சல்லு கமார் ஐத்து மோனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களே தவிர என்னை இணைத்து அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று அவர்கள் ஒருபோதும் சொன்ன சொன்னது கிடையாது. அல்லாஹும் அப்படி சொல்ல கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான் நபியை பார்த்து, வைதா சலாக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜீபு தஅவத் தாய் இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வலியூமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். இறை தூதரே, என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன், தூரமாக இல்லை, சமீபமாகவே இருக்கிறேன். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடையளிக்கிறேன், அவர் கேட்டால் நான் கொடுக்கிறேன். அவர்கள் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும், என்னையே நம்பட்டும், அப்பொழுது அவர்கள் நேர்வழி அடைவார்கள் என்று கூறுவீராக. ஆக இந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விதத்திலும் இடைத்தரகர்கள் வந்துவிடக்கூடாது. அது அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் கேட்பதை நாம் அவனிடத்திலேயே ஓர்மையாக கலப்பற்ற முறையிலே நாம் கேட்க வேண்டுமே தவிர அவர்களை முற்படுத்தி இவர்களை முற்படுத்தி இவர்களை முற்படுத்தி கேட்பதற்கு வாய்ப்பில்லை. அதுபோன்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. குர்ஆன் ஹதீஸ்களை பார்க்கும்போது மூன்று பேர்கள் குகையில மழையின் காரணமாக ஒதுங்குகிறார்கள். குகை வாயிலே ஒரு பெரிய பாறை வந்து மூடிக்கொண்டது, தப்ப வழி இல்லை. அப்பொழுது மூன்று பேரும் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள், நாம் வாழ்கின்ற காலத்திலே அல்லாஹுவை பயந்து அல்லாஹுக்காகவே ஏதாவது செய்த காரியங்கள் இருந்தால் அந்த காரியங்களை சொல்லி அல்லாஹுவிடம் பிரார்த்திப்போம், இந்த குகை வாயில் திறக்கக்கூடும், அந்த பாறை அகலக்கூடும் என்று சொன்னார்கள். ஒருவர் சொன்னார், என்னுடைய ரப்பே, பெற்றோர்களை எப்படி பேண வேண்டும் என்று நீ சொல்லிய காரணத்தினாலே உன்னை பயந்து பெற்றோர்களை பேணுபவனாக நான் இருந்தேன். ஒரு முறை என்னுடைய பெற்றோர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள், அவர்களுக்காக பாலையும் உணவையும் எடுத்து எடுத்து வந்தேன். அவர்கள் தூக்கத்தை கெடுக்கவும் நான் விரும்பவில்லை. அதே நேரம் என்னுடைய குழந்தைகளுக்கோ குடும்பத்தினருக்கோ நான் முதலில் அதை கொடுக்கவில்லை. அவர்கள் எழுந்த பிறகு, அவர்கள் உணவருந்திய பிறகு, அந்த பாலை குடித்த பிறகுதான் நான் என்னுடைய குடும்பத்தாருக்கு செய்தேன், கொடுத்தேன். இது உனக்காக என்றால் உன்னுடைய கட்டளையை நான் ஏற்று நடந்தேன் என்றால் இந்த பாறை கொஞ்சம் விலகட்டும் என்று சொன்னார்.
சிறிது விலகியது, ஆனால் வெளியே வர முடியாது. இடைவெளி வந்துவிட்டது, ஆனால் வெளியே வர முடியாது. இரண்டாவதாக ஒருவர் சொன்னார், எனக்கு ஒரு உறவுக்கார பெண் இருந்தால் அவருடைய அழகிலே நான் எப்பொழுதும் மயங்கியவனாக இருந்தேன். பல சந்தர்ப்பங்களில் பல சந்தர்ப்பங்களிலே என்னுடைய ஆசைக்கு இணங்கும்படி அந்த பெண்ணிடம் கேட்டிருக்கிறேன். அவர் மறு அவள் மறுத்துவிட்டாள். ஒரு நேரத்திலே அவளுக்கு கஷ்டம் ஏற்பட்டது, பணம் தேவைப்பட்டது. என்னிடம் வந்தாள். உறவுக்காரன் என்ற முறையிலே என்னிடம் வந்து பணம் கேட்டாள். நான் நிபந்தனையிட்டேன், நீ கேட்ட பணத்தை தருகிறேன், ஆனால் நீ என்னுடைய இச்சைக்கு ஆசைக்கு உடன்பட வேண்டும் என்று சம்மதித்தாள். நான் பணத்தை பணத்தை கொடுத்து அனுப்பினேன். பிறகு அவள் வந்தபோது என்னுடைய உணர்ச்சிகள் எல்லாம் மேலிட்ட நிலையிலே எவ்வளவு காலம் ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன் அந்த பெண்ணின் பேரிலே. அந்த ஆசையை அடக்குவதற்காக நான் அவள் அருகே அமர்ந்த போது இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று ஒரு வார்த்தை சொன்னாள். அவ்வளவு உணர்ச்சி மயமான நேரத்திலும் உன்னுடைய அந்த பெயரை சொல்லி அல்லாஹுவை பயந்து கொள் என்று அந்த பெண் சொன்னவுடன், உடனே நீ என்னை விட்டு போய்விடு, நீ என்னிடம் வாங்கிய பணத்தையும் திருப்பி தர வேண்டாம் என்று அனுப்பிவிட்டேன். அல்லாஹ், நான் உன்னுடைய பயத்தால் உனக்காகவே இதை செய்தேன் என்று சொன்னால் இந்த பாறை விலகட்டும். கொஞ்சம் விலகியது, வெளியே வர முடியாது. இன்னொருவர், நான் பல கூலிக்காரர்களை வைத்து வேலை வாங்கி கொண்டிருந்தேன். ஒருவர் என்னிடம் கூலிக்கு வேலை பார்த்தார். ஆனால் அந்த கூலியை அவர் வாங்கிக் கொள்ளவில்லை. நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அது சும்மா தானே இருக்கிறது என்று ஒரு ஆட்டை வாங்கிவிட்டேன். அது அல்லாஹுடைய கிருபையினால் பட்டி பெருகியது. அது ஒரு பெரிய பண்ணையாகிவிட்டது. சில காலம் கழித்து அவர் வந்து என்னுடைய கூலியை தாருங்கள் என்று கேட்டார். அதோ இருக்கிறதே, அது எல்லாவற்றையும் ஓட்டிச் செல் என்று சொன்னேன். அல்லாஹ்வின் அடியாரே, என்னை பரிகசி பரிகசிக்காதீர்கள், கேலி செய்யாதீர்கள், எனக்குள்ள அந்த கூலியை தாருங்கள் என்று கேட்டார். உன் மீது கொண்ட பயத்தின் காரணமாக அடுத்தவருடையது நமக்கு தேவையில்லை என்ற அந்த எண்ணத்திலே அல்லாஹ்வின் அடியாரே, இதெல்லாம் உங்களுக்குரியதுதான், உங்களுடைய பணத்திலே வாங்கினதுதான், அது இவ்வளவு தூரம் பெருகி இருக்கிறது, நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்றேன். அல்லாஹ் உனக்காகவே நான் செய்திருந்தால் இந்த பாறை விலகட்டும் என்றால் மூன்று பேருடைய பிரார்த்தனைக்கு அந்த பாறை விலகியது, அவர்கள் வெளியே வந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக கஷ்டமான துன்பமான நேரங்களிலே, பிரச்சனைக்குரிய நேரங்களிலே நாம் இஹ்லாஸாக அல்லாஹுக்காக அல்லாஹ் சொன்னதை எடுத்து நடந்திருப்போம் என்று சொன்னால் அவைகளை வசீலாவாக்கி அவைகளை முன்னிறுத்தி நாம் நம்முடைய கஷ்டங்களை துன்பங்களை நீக்கச் சொல்லி கேட்கலாமே தவிர அவர்களின் பொருட்டால் இவர்களின் பொருட்டால் தந்துவிடு தந்துவிடு என்று கேட்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படி கேட்பதனால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பலம் பலவீனம் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான்.
நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுத்தாருங்கள் என்று சொன்னால் அல்லாஹுக்கு நம்மை பற்றி தெரியாது, அவருக்கு நன்றாக தெரியும் என்ற நிலை ஆகிவிடும். ஆகவே எந்த நிலையிலும் இது ஒரு மாதிரியான இணை வைப்பு தான். சகலமும் அறிந்தவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடம் மட்டுமே நாம் உருக்கமாக கசிந்துருகி கண்ணீர் மல்கி நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டுமே தவிர இடையிலே இடைத்தரகர்களை ஏற்படுத்தி நாம் நம்முடைய தேவைகளை கேட்டோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக அன்றைய மக்கத்து முஷ்ரிக்குகள் காபிர்கள் இவ்வாறு தான் நடந்தார்கள். அவர்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவை ஒப்புக்கொண்டு அல்லாஹ் அல்லாதவர்களை அல்லாஹுவிடம் நெருக்கி வைப்பார்கள் என்பதற்காகவே அவர்கள் அவர்களை ஆராதித்தார்கள். அதன் காரணமாகவே அவர்கள் நிரந்தர நரகத்திற்குரியவர்கள் ஆனார்கள். ஆகவே எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக, அல்லாஹுவை சார்ந்து வாழக்கூடியவர்களாக, முற்றிலும் அவனிடமே தவக்கல் வைக்கக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.